அமாவாசை தினம் முன்னோர்கள் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக கருதப்படுது. இந்த அமாவாசை தினத்தில் முதல் நாளே வீடை சுத்தப்படுத்தி நம்ம முன்னோர்கள் அமாவாசை தினத்தன்று காலையிலே நம்ம இல்லத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைச்சு காகத்துக்கு படைச்சி நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்தோன்னா நம்ம வீட்டில் உள்ள முன்னோர்கள் சாபமெல்லாம் குறைஞ்சி குடும்பம் நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு நோக்கி செல்லும். முன்னோர்கள் வழிபாடுக்கு எந்தளவு அமாவாசை தினம் கை கொடுக்குதோ சிவ வழிபாடும் அந்த அளவுக்கு நமக்கு கை கொடுக்கும். அமாவாசை தினத்தில் காலையில் சிவபெருமானுக்கு முன்னோர்களை நினச்சி சிவபெருமானுக்கு ஒரு மோட்ச தீபம், அதாவது சிவபெருமான் பின்னாட ஒரு நல்லெண்ணெய் அகல்ல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி சிவபெருமானின் சிலைக்கு பின்புறம் நம்ம வச்சுட்டு வந்தோன்னா முன்னோர்கள் ஆசி நம்ம குடும்பத்துக்கு பரிபூரணமாக கிடைக்கப்படும். இது ஒவ்வொரு அமாவாசையும் செஞ்சு பாருங்க. குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறத கண் கூட பார்ப்பீங்க. அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வழிபாடு நல்ல முறையில் செஞ்சு எல்லாருக்கும் எல்லா வித நன்மைகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.